Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு இப்போ பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து பிளான்ட் சேல்ஸ் வீடியோ தான் போட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வந்து என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் இப்போ ரீசெண்டாக அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன பிளான்ஸ் என்னென்ன ரேட்டில் இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் price list plus contact details send பண்ணுறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்தோன்னே நம்ம மாடி தோட்டத்தில் வந்து மினி ஆரஞ்சு நிறைய காய்ச்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த பிளான்ட் தான் இங்கே பாருங்கள், ஆரஞ்சோட இருக்குது. இதில் ஒரு ரெண்டு ஆரஞ்சு இருக்குது, இதுலேயும் ரெண்டு ஆரஞ்சு இருக்குது, இதுலேயும் ரெண்டு ஆரஞ்சு தான் இருக்குது. ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸுக்கு நாங்கள் வந்து இந்த பிளான்ட்டை வந்து சேல்ஸ் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க கேட்டுக்கோங்க. ஸோ வந்து இது வந்து நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது பிளான்ட்டு. இன்னும் இங்கே பாருங்க, இங்கேயும் ஆரஞ்சோட இருக்குது. நல்லா பெரிய பிளான்ட்டுமே இந்த இருக்குது. இது வந்து நமக்கு ஆரஞ்சு வியூ ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். அடு அடுத்ததாக நம்மக்கிட்ட என்ன பிளான்ட் சேல்ஸுக்கு இருக்குது அப்படிங்கிறத அடுத்து காமிக்கிறேன். அடுத்ததாக வந்து பட்டை செடி பாருங்க, நல்லா பெரிய செடியாகவே வளர்ந்துடுச்சு. நம்ம பிரிஞ்ச் லீஃப்னு சொல்லுவோம்ல, பிரியாணிக்கெல்லாம் போடுவோம். அப்புறமா வந்து கரம் மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த பிளான்ட் தான் இதுவுமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து தேர்ட்டி ருபீஸு.
திரளி
அப்புறமா வந்து திரளியுமே அவைலபிளாக இருக்குது, அதே சேம் தான். அது வந்து தனியாக இருக்குது பிளான்ட்டு. அதுக்கப்புறமா வந்து கிராம்பு செடி, இதுவும் தேர்ட்டி ருபீஸுக்கு அவைலபிளாக இருக்குது.
திரளி இருக்கிறத எடுத்துக்காட்டு. அண்ணா ஒன்று இருக்குல்ல கலர் மாதிரி அண்ணா அது கிட்ட.
ஆ இது வந்து திரளி இலை, நம்ம கொழுக்கட்டை வைக்கிறது. இந்த அந்த தண்டு பாருங்க, ரெட் கலர்ல இருக்குது. இது வந்து திரளி. பட்டை வந்து நமக்கு வந்து ரெட் கலர்ல இருக்காது, இந்த மாதிரி ஒயிட் கலர்ல இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இது வந்து பட்டை செடி, இது வந்து திரளி இலை செடி. பார்த்துக்கோங்க. கடைகளில் நீங்கள் வாங்கும்போது மாற்றி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ வந்து வேரியேஷன் இதுதான். ரெட் கலரில் லீஃப் இருந்தால் கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல திரளி இலை. இந்த மாதிரி ஃபுல்லி க்ரீனாக இருந்தால் பட்டை இலை, பிரிஞ்ச் லீஃபு. இதுவுமே தேர்ட்டி ருபீஸ், அதுவும் தேர்ட்டி ருபீஸ் தான். அதுக்கப்புறமா வந்து லவ்லோலிக்கா பிளான்ட் இருக்குது, இதுவும் தேர்ட்டி ருபீஸ் தான். இதுவுமே நிறைய பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து Flowering பிளான்ட்ல வந்து மரம் உள்ள பாருங்க, நல்லா பெரிய செடியாகவே இருக்குது. இதுவும் தேர்ட்டி ருபீஸ் தான்.
அடுத்ததாக வந்து Yesterday today tomorrow plant. இன்றைக்கி ஒரு கலரில் பூக்கும், நாளைக்கு ஒரு கலரில் இருக்கும் அந்த பிளான்ட்டு. இதுவும் தேர்ட்டி ருபீஸ் தான். இதுவும் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஆல் ஸ்பைசஸ் சர்வ சுகந்தின்னு சொல்லுவாங்க. இதோட ஒரு லீஃப் போட்டோன்னா பட்டை, கிராம்பு, லவங்கம் இதோட ஆல் ஸ்பைசஸோட ம மணமும் இந்த ஒரு லீஃபில் கிடைக்கும். இந்த லீஃபை வந்து நம்ம ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி நம்ம வந்து சிக்கன், மட்டன், பிரியாணி இந்த மாதிரி என்னென்ன ஸ்பைசஸுக்கு யூஸ் பண்ணுவோமோ அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லீஃப் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. நானும் நம்பல, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்காக தான் ஃபர்ஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து பேர் பக்கம் வந்து இந்த பிளான்ட் வாங்கிட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு ராஜானே சொல்லலாம். எங்களோட மாடி தோட்டத்தில் வந்து எப்படி ஒரு பிளான்ட் வச்சா இப்படியெல்லாம் பழம் காய்க்கும் அப்படின்னே தெரியாமல் அத்திப்பழத்துக்காக ஆசைப்பட்டு நாங்கள் வச்சது தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வேற ஒரு அத்தி வாங்கி வச்சோம். பெரிய மரமாக வரும்ல, அது வாங்கி வச்சோம். எங்களுக்கு தெரியாமல். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க இஸ்ரவேல் அத்தி தான் நமக்கு வந்து ஈஸியாக மாடி தோட்டத்தில் காய்க்கும். இன்னும் மாடி தோட்டத்தில் காய்க்கிறது வேறையும் வெரைட்டிஸ் இருக்குது. எங்ககிட்ட இப்போ அவைலபிளாக இருக்கிறது வந்து இஸ்ரவேல் அத்தி. இந்த பிளான்ட் பாருங்கள், இது ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸோடு இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு பிரான்ச்சஸோடு இருக்குது. இது கொஞ்சம் வளர்ந்து வரும்போது இந்த கிளையை நுள்ளி விட்டுட்டா போதும், நமக்கு வந்து மூணு நாலு பிரான்ச்சஸாக ஸ்ப்ளிட் ஆயிரும். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸுக்கு நம்மளோட தோட்டத்தில் வந்து சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கேட்டை ஃப்ரூட்டு, பூனை கண் பழம். இதுவுமே இது வந்து சிக்ஸ்டி ருபீஸுக்கு நம்மளோட தோட்டத்தில் வந்து சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கேளுங்க. இதோட ஃப்ரூட் வந்து குட்டியாக ஒயிட் கலரில் இருக்கும், குட்டி ஒரு கண்ணு மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து இதுவும் வேணுங்கிறவங்க கேளுங்க. நான் இது வரைக்கும் நான் மாடியில் வச்சுருக்கேன். இன்னும் எனக்கு வந்து ஃப்ரூட் காய்க்க ஆரம்பிக்கலை. காய்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன். அடுத்ததாக வந்து கொய்யா ஃபார்ட்டி ருபீஸுக்கு. இது நார்மல் நம்ம கொய்யா தான், ஃபார்ட்டி ருபீஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக வந்து வாட்டர் ஆப்பிள், ரெட் கலர் பெரிய வாட்டர் ஆப்பிள். இது வந்து ஃபார்ட்டி ருபீஸுக்கு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஆல் சீசன் மாங்காய் மாங்காயோட மாங்காயோட சேல்ஸுக்கு இருக்குதுன்னு காமிக்கலான்னு எடுத்து அது வாடிடுச்சு போல இருக்கு. இங்கே பாருங்க, விழுந்துடுச்சு. ஆல் சீசன் மாங்காய். இது வந்து நமக்கு வந்து எல்லா மாமரத்துக்கு வந்து சீசன் சொல்லுவாங்கல்ல, இதுக்கு வந்து சீசன் இருக்காது. ஒரு ஸ்டெப்பு பூ பூத்து காய்ச்சி முடிச்சதுன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் அடுத்து பூ பூத்து காய்ச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ வந்து இதுவுமே வாங்கிட்டு வந்து நிறைய சேல்ஸ் ஆகியாச்சு. இப்போ வந்து ஃபைனலி நம்மக்கிட்ட வந்து ரெண்டு மா மாமரக்கண்டி இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க இதுவும் கான்டாக்ட் பண்ணி, இது ஃப்ரூட்டுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நெல்லி செடி, இது காட்டு நெல்லின்னு சொல்லுவோம்ல, அந்த செடியுமே சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து எனக்கு அக்யூரேட்டாக ஞாபகத்தில் இல்லை, நான் ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சென்ட் பண்ணுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம தோட்டத்தில் அவைலபிளாக இருக்கிறது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டை நான் தூக்கி காமிச்சு ஸ்டார் ஃப்ரூட்டை கீழே விழ தயாராக இல்லை. ஸ்டார் ஃப்ரூட் பாருங்க, பழம் இந்த பழுத்து இருக்குது, இந்த ஒரு ரெண்டு காய் இருக்குது. சின்ன குட்டி க்ரோ பேக்கில் பழங்காய்ச்சி காய் இருக்குது, ரொம்ப அபூர்வம் தான். இங்கே பாருங்க, இங்கேயுமே இருக்குது பூவு காயோட. அடுத்தது இங்கேயும் ஒரு ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. இந்த ஒரு பெரிய பிளான்ட்டாக இருக்குது, ஆனால் பூ காய் எதுவுமே இல்லை. டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்த மாதிரி இது வந்து பிங்க் பலா, இதுவும் ஆல் சீசன் பலா. இதுக்கு வந்து சீசன் எல்லாம் கிடையாது. ஸோ இதுவுமே இது ஒன் சிக்ஸ்டி ருபீஸுக்கு நம்ம தோட்டத்தில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் சீமநல்லின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக வந்து கொக்கோ, நம்ம சாக்லேட்டு ரெடி பண்ணுவாங்கல்ல அந்த செடி. இது வந்து நிழல் பாங்கான இடத்துலையுமே நம்ம வைக்கலாம் தரையில். ஸோ அதுவும் நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்புறமா வந்து முள் சீத்தா, மலை சீத்தான்னு சொல்லுவாங்க, முள் சீத்தான்னு சொல்லுவாங்க, அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து சர்வ சுகந்தி தான். எக் ஃப்ரூட் வந்து ஒரே ஒரு பிளான்ட் அந்த பக்கம் இருந்துச்சு, நான் காமிக்க மறந்துட்டேன். அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து பார் கீழே வேறே போட்டாச்சு பார்பிடஸ் செரி, நான் எடுக்கலை.
கீழே வேற போட்டாச்சு.
இதுவுமே இந்த ஒரு ரோ ஃபுல்லாகவே பார்பிடஸ் செரி தான் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஃபிஃப்டி ருபீஸ் தான். அவ்வளோதான் நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ ரீசன்ட் அவைலபிள் சேல்ஸுக்கு இருக்கிற பிளான்ட். அப்புறமா வந்து மாடியில் வந்து கோல்டன் டாலியா இருக்குது. ப்ளஸ் வந்து நாட்டு மஞ்சள் ஜவந்தியுமே அவைலபிளாக இருக்குது. தேர்ட்டி தேர்ட்டி ருபீஸ், ரெண்டுமே தேர்ட்டி தேர்ட்டி ருபீஸ் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன பிளான்ட்ஸ் வேணுங்கிறவங்க கீழே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நேமு ப்ளஸ் ரேட்டோட கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மட்டும் கரெக்டாக பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். நாங்கள் வந்து ஃபர்தராக பார்த்துட்டு பில்லை எவ்வளோன்னு நாங்கள் சொல்லிடுவோம். சொன்னதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஓகேன்னா ஓகேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து கொரியர் பண்ணிடுவோம். ஓகேவா? அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா நம்ம வந்து கடைகளில் போய் பழங்களெல்லாம் வாங்கி சா சாப்பிட்றது அந்த அளவுக்கு ஹெல்த்தி கிடையாது, அன்ஹெல்த்தி தான். ஏன்னா வந்து என்ன மருந்து அடிப்பாங்க, என்ன மாதிரி பண்ணுவாங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ வந்து ஸோ வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலே வச்சு வளர்க்குறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்க்கும் போது ஒரு சின்ன பழம் கிடச்சா கூட அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye. Happy gardening. Tata, bye.